Arakkonam நகரமன்ற கூட்டத்தில் யார் அந்த சார் அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் பதாகைகளுடன் கோஷமிட்டு வெளிநடப்பு செய்ததால் பரபரப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகராட்சி நகரமன்ற உறுப்பினர்கள் சாதாரண கூட்டம் நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி தலைமையில் டாக்டர் PR Ambedkar நகரமன்ற கூட்டத்தில் நடைபெற்றது. இதில் அரக்கோணம் நகராட்சிக்கு உட்பட்ட 36 வார்டு நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய பகுதிகளில் உள்ள பிரச்சினைகள் குறித்து பேசி வந்தனர். இந்நிலையில் நகரமன்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுக உறுப்பினர்கள் திடீரென எழுந்து யார் அந்த சார் வாசகங்கள் அடங்கிய புகைப்படங்களை கையில் ஏந்தியபடி கூட்டத்தில் யார் அந்த சார், யார் அந்த சார் என்று கோஷமிட்டு வெளிநடப்பு செய்தனர். இந்த சம்பவத்தால் நகரமன்ற கூட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுடன் பேசுகையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து அஇஅதிமுக சார்பில் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்ட கட்சியினர் கைது செய்யப்பட்டதை கண்டித்து இன்று நகரமன்ற கூட்டத்தில் கோஷங்களை எழுப்பி வெளிநடப்பு செய்துள்ளதாக தெரிவித்தனர்.
அண்ணா பல்கலைக்கழகத்திலே பாலியல் வன்கொடுமை நடந்தேறி இருக்கிறது. அந்த பாலியல் வன்கொடுமை நடந்தேறிய அந்த அரக்கனின் பாலியல் வன்கொடுமை நடைபெற்றிருக்கும் போது யார் அந்த சார், யார் அந்த சார் என்று போனிலே பேசிக் கொண்டிருக்கிறார். அதனாலே யார் அந்த சார் என்ற பதாகை ஏந்து நம்ம பொது கழக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் அவர்கள் ஆணைக்கிணங்க நேற்று சோளிங்கரிலே ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளர் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையிலே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை முடக்கும் பட்சத்திலே, ஜனநாயகத்தை முடக்கும் பட்சத்திலே தமிழக அரசு, விடியா திமுக அரசு காவல்துறையை ஏவி, காவல்துறையா ஏவல் துறையா என்று தெரியவில்லை, காவல்துறையை ஏவி கைது நடவடிக்கையை எடுத்திருக்கிறார். அந்த கைது நடவடிக்கையை கண்டித்து இன்று அரக்கோணம் நகராட்சியிலே இன்று நகரமன்ற கூட்டம் நடைபெற்றது. அந்த நகரமன்ற கூட்டத்திலே யார் அந்த சார் கண்டுபிடித்தே ஆக வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், இந்த தமிழக அரசு சொன்ன பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே போயிற்று, காத்தில் போயிற்றா, இதுக்கெல்லாம் பதில் கேட்டு நாங்கள் நகரமன்ற கூட்டத்தை தொடர்ந்து போராட்டம் பதாகையிலிருந்து போராட்டம் நடத்தி யார் அந்த சார் என்று கேட்டு நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.